Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் ஆச்சு அம்மா வீட்டுக்கு போய். அதனால அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு ஒரே ஆசை. பசங்களும் அம்மா மாமா வீட்டுக்கு போகணுன்னு ஒரே ஆசை. நல்லா போயிருந்தோம். அம்மா வீட்டில் தான் இந்த வீடியோவே இன்றைக்கி எடுத்தோம். நாங்கள் போனனால அம்மா வந்து மட்டன் எடுத்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க. 1.5 கிலோ அளவு மட்டன் எடுத்து பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கறி வேக போட்டுக்குவோம். ஒரு 10 கிராம்பு, ஒரு 7-8 பட்டை துண்டு போட்டு இதை வெடிக்க விட்டுருவோம். ஒரு 4-5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது 1.5 கிலோ கறிக்கு உள்ளது. ஒரு 2-3 பல்லாரி வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் வேக போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நேரம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அடுத்தது ஒரு 2 தக்காளி பழம். அந்த 2 தக்காளி பழத்தையும் குட்டியாக நறுக்கி அதையும் நான் வந்து வதக்கி விட்றேன். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். அதுவும் நல்லா வதங்கி வரணும் நமக்கு. இப்போ நான் வந்து 1.5 கிலோ அளவு கறிங்கிறனால எல்லாமே கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அங்கேயே கடையிலே நல்லா பீஸெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம வேணுங்கிறத மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளதை நறுக்கி வச்சுருக்கேன். கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். இந்த பதத்துக்கு வந்து வெந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். நம்ம கண்ணாடி பதத்தோட கொஞ்சம் கூட வேகணும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற நம்ம அந்த மட்டனையும் சேர்த்துக்குவோம். குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. இந்த மட்டன் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து வேகணும். அந்த ஆயிலே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து குக் ஆகட்டும். இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு கரண்டி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம காரம் கூட வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. இது 1.5 கிலோங்கிறனால நான் வந்து நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, நல்ல காரமான மிளகாய் பொடிங்கிறனால நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது தேவைக்கேற்ப கல் உப்பு அதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டாச்சு. இப்போ ஒரு 6 விசில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஆடுனா கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து பெரிய இதுங்கிறனால ஒரு 6 விசில் நான் வந்து விசில் விட்டுக்கிட்டேன். 6 விசில் மட்டும் விட்டால் சரியாக இருக்கும். நான் இந்த சைடு பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. கறி வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சு நம்ம ஒரு 200 மில்லி அளவு, 200 இல்லாது 1/4 லிட்டர் அளவு ஆயில், ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 150 ml வந்து நெய் சேர்த்துக்கோங்க.
250 கிராம் வந்து மில்லி வந்து ரீஃபண்ட் ஆயில், 150 மில்லி வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அதையெல்லாம் சேர்த்தாச்சு. ரெண்டு நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா ஹீட் ஆகட்டும் நமக்கு. இப்போ இது தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து பட்டை கிராம்பு எடுத்துக்குவோம். ஒரு 5-6 பட்டை துண்டும் ஒரு 7-8 கிராம்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடிக்கட்டும். நல்லா வந்து வெடித்து வரணும் நமக்கு. அந்த பட்டை கிராம்பு வெடிக்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக வந்து பிரியாணி செஞ்சிடலாம். இது வந்து நான் பார்ட் டூ பார்ட்டாக நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமையும் வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. அந்த வெங்காயத்தையும் பல்லாரி வெங்காயத்தையும் இது நல்லா வேகட்டும். நமக்கு நல்லாவே அரைப்பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 15 பச்சை மிளகாய் கிட்ட போட்டுக்கிட்டேன். நீங்கள் காரம் கூட தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. நல்லா வேகட்டும் நமக்கு. அடுத்தது வந்து தக்காளி. தக்காளி வந்து நான் ஒரு 1.5 கிலோ அளவு இருக்கும் இந்த தக்காளி பழம். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டாச்சு. நல்லா தக்காளி நம்ம கூட பிரியாணிக்கு எப்போவுமே சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நல்ல ஒரு மணமும் சரி, நம்ம டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி நல்லா நிறையாவே ஒரு குத்துன்னு சொல்லுவாங்களா அது மாதிரி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அடுத்தது மல்லி இலை அதே அளவு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா வேகட்டும். நல்லா வேகணும். இந்த பொதுவாக நம்ம பிரியாணிக்கு எப்போவுமே நம்மளுக்கு இந்த மசாலா நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அரிசி எவ்வளோன்னு பார்ப்போம். நான் துளசி அரிசி தான் அம்மா வீட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க. அதைத்தான் இப்போ போட்டு நான் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன். நான் ஒரு 2.5 கிலோ அளவு பிரியாணி செய்கிறதுக்கு இது 2.5 கிலோ அளவு போட்டோம். இந்த துளசி அரிசி தான். அது 2.5 கிலோ அளவு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம களைஞ்சிட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுருங்க. நம்ம எப்போவுமே நம்மளுக்கு பிரியாணிக்கு நம்ம தாளிக்கும் போது ஊற வச்சாதான் நம்மளுக்கு அந்த குருணை மாதிரி வெடிக்காமல் வரும் நம்மளுக்கு அந்த சாதம் பிரியாணி. 2.5 கிலோ அளவு போட்டாச்சு. நான் வந்து நல்லா கழனி தண்ணியை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன் அரிசியை. இந்த சைடு நம்மளுக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதுக்கு வந்து ஒரு 4 எலுமிச்சம்பழம் அளவு நல்லா பெரிய எலுமிச்சம்பழமாக சாறு எடுத்து வச்சுருந்தேன். அதைத்தான் இப்போ நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 4 எலுமிச்சம்பழம் பெரிய எலுமிச்சம்பழமாக, இல்லைன்னா 6 சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் சின்ன லெமனாக இருந்தால். இது பெரிய லெமனுங்கிறனால ஒரு 4 தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்தாச்சு.
அடுத்தது நம்ம வந்து ஒரு 10-15 பட்டைத்துண்டு, ஒரு 15 கிராம்பு, ஒரு 7-8 ஏலக்காய் போட்டு நான் வந்து மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், இது இஞ்சி வந்து ஒரு 1/4 கிலோ, பூண்டு வந்து ஒரு 1/4 கிலோ, ஆக மொத்தம் 1/2 கிலோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த இதையும் சேர்த்தாச்சு. அதுவும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே பொதுவாக பிரியாணிக்கு எப்போவுமே மசாலா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் வதக்கியாச்சு. அடுத்தது வந்து நம்ம குழம்பு மல்லிப்பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து தனியாக சேர்க்குறனால எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே கிண்டி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது நம்ம வந்து நான் தேங்காய் பால் தான் அதில் செய்ய போகிறேன். நல்லா ஒரு 2 தேங்காய் அளவு நான் எடுத்து நல்லா திக்காக நான் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 200 ml அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. கெட்டி தயிராக ஒரு 200 ml ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். அதையும் ஊற்றியாச்சு. அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த மசாலாலாம் எப்படி வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்மெல்லு வரும், அப்படி ஒரு மனம், டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அந்த இப்போ அந்த வதக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த கறி வேக வச்சுருந்த தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து நான் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அரிசி அளந்த அந்த படியிலேயே நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிக்குவோம். இதால் 5 படி நம்ம ஊற்றிக்கணும். 1க்கு 2ன்னு மொத்தம் 2.5 படிங்கிறனால அது 5 படி தண்ணி நம்ம இதை ஊற்றிக்கணும். நம்ம கூட குறைச்செல்லாம் நீங்கள் ஊற்ற வேணால், கரெக்டாக இருக்கும். அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எல்லாமே அளவு அளந்து ஊற்றி தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டேன்னா பத்தாவதுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் தான் 2 தேங்காய் எடுத்து நான் பால் பிழிஞ்சு வச்சுருந்தேன். இப்போ தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பையும் சேர்த்துக்குவோம். இது ஒரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுருவோம். நல்லாவே எனக்கு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசி எடுத்து நம்ம களைஞ்சிட்டு போட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்க்கலைன்னா அதில் கொஞ்சம் நம்ம ஃபுட் கலரும் அதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கேசரி பவுடர் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ கொதிக்கும் போது போட்டோன்னா நல்லா ஈவனாக ஒரே இதாக பக்கத்து நம்மளுக்கு அந்த கேசரி பவுடர் அதாக ஆகிக்கணும். நல்லா பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன் அரிசியை. இப்போ நம்ம வந்து கொதிக்கிறதுல நம்ம அரிசியை போட வேண்டியது தான். அரிசி நல்லாவே போட்டாச்சு. எல்லா அரிசியும் நம்ம தண்ணி வடிச்சிட்டு போடுங்க. இல்லைன்னா வந்து தண்ணி நம்மளுக்கு வந்து சோறுக்கு வந்து குழைவாக இருக்கும், நமக்கு உதிரி உதிரியாக வராது நம்மளுக்கு பிரியாணி. அதையும் போட்டாச்சு. அரிசியும் இருக்கிற அரிசி எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுருவோம். இப்போ நம்ம வந்து எல்லா அரிசியுமே போட்டாச்சு.
எல்லா அரிசியுமே போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ வேகட்டும். நம்மளுக்கு சாதம் வந்து பிரியாணி வந்து வேகட்டும். நல்ல ஒரு ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ வந்து முக்கால் பதத்துக்கு எனக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த கறியும் குக்கரில் வேக வச்சுருந்த கறியும் சேர்த்துக்குவோம். முக்கால் பதம் வந்தோடனே கொட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு கறியும் உடைபடாது, அப்படியே இருக்கும். நம்மளுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு பிட்டு கூட நம்மளுக்கு வந்து சட்டியில் வந்து அடி பிடிக்காது. சூப்பராக நம்மளுக்கு வந்து பிரியாணி சீக்கிரமும் குக் ஆயிரும். நம்மளுக்கு வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு பிரியாணி. மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்க நம்ம சேனலை STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கறியெல்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. 6 விசில் தான் நான் விட்டேன். கரெக்டாக இப்போ நம்ம கொட்டுறதுக்கும் அந்த இதுக்கும் நல்லா புழுங்கிக்கிறோம். சாப்பாடு பிரியாணி இந்த மெத்தடில் செஞ்சால் யார் வேணாலும் செய்யலாம். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.